ஆபிரகாம் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கும்படியா எலியேசரை அனுப்பும்போது எலியேசருக்கு அந்த ஊருக்கு போறதுக்கு வழியே தெரியாது, எங்க இருக்கு, யாரு, என்ன எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவன் போறான். எந்த நம்பிக்கையில போறான்? கர்த்தர் ஒருத்தர் இருக்காரு. எந்த நம்பிக்கையில போறான்? ஆபிரகாம் என்ன சொன்னா, என்னுடைய தேவன் உனக்கு முன்பாக போவார், உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் அனுப்புறான். அப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு? எலியேசருக்கு சரியான வழியில அவனை கொண்டு போய் சேர்த்தார். ஒரு துறவண்டையில அவன் உட்கார்ந்து ஜெபிக்கிறான் கர்த்தரிடத்துல. அந்த இடத்துல அவன் ஜெபிக்கும் போது என்ன கர்த்தரிடத்துல கேட்கிறான், இப்போ வர பெண்ணிடத்துல நான் தண்ணி கேட்கும் போது அந்த பெண் எனக்கும் தண்ணி கொடுத்து என் ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுத்தா அந்த பெண் தான் என் எஜமானுக்கு மனைவியா வரக்கூடியவ அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் போது அதே மாதிரி அந்த சாயந்தரம் டைம்ல அந்த துறவுக்கு யார் வர்றது? ரெபேக்காள் வரா. அதே மாதிரி அவனும் தண்ணி கேட்கிறான், அவ கொடுக்குறா, நீர் குடியும் உன்னுடைய ஒட்டகங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்லி ஒட்டகங்களுக்கும் தண்ணி மொண்டு கொடுக்குறா. தேவன் எவ்வளவு அழகா அவன் கேட்ட வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து என்ன பண்ணாரு? அதை செய்தார். அவன் எலியேசர் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசும்போது என்ன சொல்றான்? நேர் வழியா என்னை நடத்தி வந்த கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்றான் இல்லையா? அப்போ தேவன் நம்மளை என்ன பண்றாரு? நேர் வழியாய் நடத்தி செல்வார். சவுலுக்கு ஒரு வேலைக்காரன் கூட இருந்து தீர்க்கதரிசியின் இடத்துல வழி நடத்தி கொண்டு போனது போல நம்முடைய வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் ஆவியானவர். அவர் நம்மளை எங்க நடத்தி கொண்டு போவார்? பிதாவாகிய தேவனுக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு போவார். நாம எதிர்பார்த்தது கிடைக்காம மனம் சோர்ந்து போய் பாதியிலேயே திரும்பி போலான்னு நினைக்கும் போது ஆவியானவர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்ட, எப்படியோ கடந்து வந்துட்டோம், உனக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த விசேஷித்த பங்கு இன்னும் கொஞ்ச தூரத்துல இருக்கு, இன்னும் கொஞ்ச தூரம் போனா அதை என்ன பண்ணலாம்? பெற்றுக்கொள்ளலாம், வா நான் உனக்கு வழி காட்டுறேன்னு சொல்லி என்ன பண்றாரு? ஆவியானவர் வழி நடத்தி கொண்டு போற ரெடியா இருக்கிறாரு. அவருடைய வார்த்தை உங்க செவிகள்ல கேக்குதுன்னு சொன்னா, அவருடைய சத்தத்தை கேட்டு அவரோடு கூட நடந்தீர்கள் என்றால் விசேஷித்த பங்கை ஈஸியா நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சவுல் அன்னைக்கு திரும்பி போயிருந்தா அன்னைக்கு அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க மாட்டான் இல்லையா? சவுல் அன்னைக்கு வேலைக்காரன் சொல்ற பேச்ச சரி கேட்போம், நீனா வேலைக்காரன் தானே, நீ என்ன சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. அவன் சரி கேட்போம், அவன் பேச்சை கொஞ்சம் கேட்போம்னு சொல்லி போறான். அவன் போனதுனால அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். இயேசு கிறிஸ்துவும் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தால் அவருக்கு அந்த மேன்மையான இடம் கிடைச்சிருக்காது.
கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் போது ஒரு நொடியில என்ன சொன்னாரு? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். உடனே என்ன சொல்றாரு? அன்றியும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுதுன்னு சொல்லி தம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார். நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்துல சுமந்தார். சிலுவையில நமக்காக மரித்ததினாலே எல்லாவற்றையும் அவர் தம்முடைய சொந்த சரீரத்துல ஏற்றுக்கொண்டபடியினாலே உன்னதத்திலே உள்ள பிதாவாகிய தேவன் தம்முடைய வலது பாரிசத்திலே ஏற்கனவே அவருக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த இடத்தில் அவரை உட்கார வைத்தார். இல்லையா? ஏற்கனவே அவருக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த இடத்துல இயேசு கிறிஸ்து போய் உட்கார்ந்தார். உங்களுக்காக இன்றைக்கும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த விசேஷித்த பங்கை தேவன் யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. என்ன பண்ண மாட்டாரு? எடுத்து யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. சாமுவேல் என்ன பண்ணல? சவுலுக்கென்று எடுத்து வைத்த பங்கை சவுல் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். சாமுவேலே லாஸ்டா போய் சாப்பிட வேண்டியது. சாமுவேல் சாப்பிட்டு முடிச்சா கிளம்பிடலாம். அந்த சாப்பிட்றதுக்கு வரத்துக்காக தான் ஸ்டேஜில் மேடையில் ஏறுறதுக்காக தான் சாமுவேல் வராரு. அந்த சமயத்துல தான் சவுல் கடைசி நிமிஷத்துல தான் சவுல் வராரு. என்ன நடக்க போகுது? சாமுவேல் சாப்பிட்டுட்டு கிளம்ப போறாரு. அந்த சமயத்துல தான் சவுல் வரான். அது வரைக்குமே சவுலுக்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்த, ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பங்கை எடுத்து யாருக்கும் கொடுக்கல சாமுவேல். அது போல இன்றைக்கு உங்களுக்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த விசேஷித்த பங்கை எடுத்து யாருக்கும் தேவன் கொடுத்துட மாட்டாரு. நீங்க வர வரைக்கும் அவர் அதை வெயிட் பண்ணி வச்சுட்டு இருப்பாரு. நிச்சயமா ஆவியானவர் வழி நடத்தும் போது அவருடைய வழியில நீங்க போனீங்கன்னு சொன்னா அதை சீக்கிரமா பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை, நான் முரட்டாட்டம் பண்ணுவேன், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தேவனுக்கு கோபம் உண்டாக்கும் விதமாக அவருக்கு விரோதமான காரியங்களை செய்தார். அபிஷேகம் பண்ண அவரே தான் என்ன பண்ணாரு? சவுலுடைய அபிஷேகத்தை எடுக்கவும் செஞ்சாரு. ராஜாவாக கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ணாரு. ஆனா அவனுடைய மீறுதல்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்ன பண்ணாரு? தேவன் அவன் மேல இருந்த விசேஷித்த அபிஷேகத்தை எடுத்து போட்டார். அவன் மேல இருந்த ஆவியானவர் விலகி போனார். அதுதான் இன்றைக்கு நம்ம என்ன பண்ணணும்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமா நடந்தோம்னா நம்மளுடைய விசேஷித்த பங்கை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து தேவனுக்கு கோபம் ஊட்டினால் நம்ம மேல வச்ச அபிஷேகத்தை எடுக்கிறதுக்கும் அவருக்கு ரைட்ஸ் இருக்கு. அவரை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளை தாழ்த்தி அவர் இடத்துல ஒப்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்ம மேல விருப்பத்தோட நம்ம கிட்டே சேர்வார், நமக்கு நன்மை செய்ய விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நம்ம அவருக்கு விரோதமான காரியங்களை திரும்ப திரும்ப செய்யும் போது அவர் நமக்காக நம்ம மேல வச்சிருந்த அபிஷேகத்தை எடுத்து போடுவார். இப்போ அந்த நம்மளுக்காக வைக்கப்பட்டிருக்கிற விசேஷித்த பங்கை ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருந்த அந்த பங்கை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாமல் போவதும் யார் கையில தான் இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எப்படி ஆவியானவருக்கு செவி கொடுத்து வழி நடக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த பங்கை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர்.